Audio Jungle. Audio Jungle.
அப்பவே அறிவிச்சு பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருட காலத்துக்கு அப்புறமேட்டு இப்பதான் நியமன தேர்வு ஒண்ணு அறிவிச்சாங்க. அதையும் நாங்க எதிர்கொண்டோம் சார். அதையும் எதிர்கொண்டு அது தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, நியமன தேர்வு இரண்டு தேர்வை எழுதி அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதி தேர்வு, நியமன தேர்வு எழுதி நாங்க அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளோம். அதற்கான சிடி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அழைக்கப்பட்ட சிடியும் நடைபெற்றது. மே முப்பத்தி ஒண்ணாம் தேதி இங்கே இதே சென்னையில நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் காலதாமதமாச்சு. அதுக்கப்புறம் நவம்பர் நவம்பர் முப்பதுக்குள்ள உங்களுக்கு பணியாணை வழங்கப்படும் அப்படின்னு எங்க சிஎம் சார், எங்களோட முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதை நம்பி நாங்க என்ன பண்ணோம்னா, நாங்க தற்சமயம் வேலை பார்த்துட்டு இருக்க பிரைவேட் ஸ்கூல் ஜாப நாங்க ரிசைக்னேஷன் பண்ணோம். ஏன்னா நாங்க பண்ணல, எப்படி இருந்தாலும் அவங்களே பண்ணிடுவாங்க. நாங்க அதை ரிசைக்னேஷன் பண்ணிட்டு இப்ப வரைக்கும் எங்களால எந்த கவர்மெண்ட் ஸ்கூல், எந்த பிரைவேட் ஸ்கூல்லையும் வேலைக்கு போக முடியல.
மணி இப்பதான் பத்து.
Because they are not, எங்களை என்ன சொல்றாங்க, நீங்க வந்து எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிருவீங்க, உங்களால வந்து இங்க வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லி எங்களை வேலைக்கு கூட கூப்பிட்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். கெமிஸ்ட்ரியில மாநிலத்துல முதல் மார்க் எடுத்தா ஒரு மாற்றுத்திறனாளி தற்சமயம் கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காரு சார். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு எங்களுக்கு கொடுத்த ஒரு நீதியா? நாங்க பள்ளி, பள்ளி வீடு அப்படின்னு சொல்ற எங்களைய தெருவுல இறங்கி நீங்க போராட வச்சிருக்கீங்க. நம்ம தமிழக வரலாற்றுல பெண்கள் ஈடுபட்டு எந்த ஒரு போராட்டமும் தோற்றதா சரித்திரமே இல்ல சார். அதே மாதிரி இந்த போராட்டமும் பெண்கள் வரை வரைக்கும் நாங்க போய் தோற்றுங்க. எங்களுக்கான தேர்வு நடத்தி இருந்தாலும் மூணு வருஷம் சார். ஒரு எக்ஸாம்க்காக மூணு வருஷம் யாராவது வெயிட் பண்ணுவாங்களா சொல்லுங்க. அப்ப இப்ப வந்து ஐம்பது வயசுல இருக்காங்க பாதி டீச்சர்ஸ். ஸ்ட்ரைக். பட் எங்க ஸ்ட்ரைக் என்னன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட உள்ள ஸ்ட்ரைக் சார். எங்களோட ஸ்ட்ரைக் வந்து வருங்கால மாணவர்களோட தலைமுறையோட படிப்பு அதுல அடங்கி இருக்கு.
ஆமா சார், மூணு எக்ஸாம் சார்.
ஒரு எதிர்கால சமூகத்தை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும்.
டெஸ்ட் எழுதுனா நியமன தேர்வுல அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல எழுதிட்டேன்.
அப்படி இருக்கும்போது இது ஒன் ஆஃப் the ஸ்ட்ரைக்கா மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது ஒரு சமூக பொறுப்புல இருக்கிற ஒரு போராட்டம்.
போஸ்டிங்கே போடல சார், பன்னெண்டு வருஷமா போடல.
So I request all the media, நீங்க கண்டிப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆமா, திருப்பி ஒரு எக்ஸாம் அதுலயும் அதுலயும் பாஸ் ஆகி வச்சிருக்கேன், போடல.
எங்களுக்கு சொல்லிட்டு வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு ஒருத்தர் இல்ல சார். டெஃபினெட்லி அதை நான் என்னால கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஒரு எட்டு மாசம்
வழக்க தாமதிக்கிறாங்க. நாங்க இப்ப வரோம், இப்ப வரோம், இப்ப வரோம் பார்த்து எவ்வளவு நாள் சார் நாங்க கூலி வேலைக்கு போவோம்?
மூவாயிரத்தி எழுபத்தி தொண்ணூத்தஞ்சு யாருமே
நாங்க ஆசிரியர் பணிக்கு படிச்சதுதான் தவறா சொல்லுங்க சார்.
இல்லை, எல்லாமே ஒரே பேட்ச் எல்லாம்.
நாங்களும் வேணா வேணா வேற ஏதாவது பிரைவேட் வேலைக்கு போலாமே.
ஆ பிஎட் ஆறு டு பன்னெண்டு பத்து வரைக்கும்.
டிஎன்பிஎஸ்சி சார், இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும் இல்ல எஸ்ஐயா இருக்கட்டும், எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே வந்து உங்களுக்கு ரெக்ரூட் பண்றாங்க. They are getting the delay. நாங்க அதை ஒத்துக்கிறோம். அதுக்குன்னு இவ்வளவா பத்து வருஷமா பணியாணை வழங்கல. இப்ப வந்து நாற்பது வயசுல எக்ஸாம் எழுதுறாங்க. நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அவங்களுக்கு வயது ஐம்பது. எப்ப அவங்க வேலைக்கு போவாங்க? எப்ப வந்து கவர்மெண்ட்ல வேலைக்கு வாங்க? கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். ஆசிரியர் என்பது அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த வேலைக்கு தானே நாங்க படிச்சோம். பத்து வருட காலம் சார் எங்களோட வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. நான் டென்த் படிச்சப்ப இருபது எனக்கு.
ஒவ்வொரு பத்தாண்டிற்கும் கல்வித்துறையிலும் பாடத்திட்டத்திலும் நிறைய மாற்றங்கள் வருகிறது. அந்த மாற்றங்கள் வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் படித்தவர்களின் மதிப்பெண்கள் இரண்டாயிரங்களில் படித்தவர்களின் மதிப்பெண்களோடு ஒப்பிடும்போது ஒப்பிட்டு வெயிட்டேஜ் முறை அளித்தது எங்களுக்கு நீங்கள் அழை அளித்த பெரும் அநீதி இல்லையா?
அந்த ரெக்கார்ட் போட்டுக்கோங்க. ஆ போட்டோ எடுத்துட்டேன் சார், போட்டோ எடுத்து.
நாங்கள் என்ன செய்வது? அப்படிப்பட்ட காலம் இருந்தது. அப்போது வந்து படித்தது பெரிய ஒரு இது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லேர்னர், நாங்கள் first generation, first graduate in village.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தெரிவு பள்ளி தெரிவு பட்டியல் வெளியிட்டு எட்டு மாதங்கள் ஆகியும் இன்று வரை பணி நியமன ஆணை வழங்கவில்லை என சென்னை ராஜரத்தினம் மைதானத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தொடர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு வராங்க.
அதுக்கு பிறகு நாங்க அந்த இருபது வருஷம் படித்தோம். நான் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் பிஎட் தற்பொழுது உள்ள மாணவர்களுடன், என்னிடம் படித்த மாணவர்களுடன் நான் போட்டி போட்டு இந்த நியமன தேர்வில் வெற்றி பெற்றேன்.
அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்கலாம். வணக்கம் மேடம், தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வரீங்க.
அதனால் எங்கள் அனைவருக்கும் பணி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முக்கியமான கோரிக்கையா அரசுக்கு நீங்க என்ன, எதை முன்வைக்கிறீங்க?
மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆசிரியர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் எங்கள் விடியல் அரசே, எங்கள் தமிழக முதல்வர் ஐயா அவர்களே, நாங்கள் போன இடமெல்லாம் அணுக்களியே கெஞ்சினோம், ட்விட்டரையே ட்ரெண்டிங் செய்தோம், மெயில் அனுப்பினோம், ட்வீட் போஸ்ட் செய்தோம், எல்லாம் செய்தும் என்ன செய்வதென்று நாங்கள் திகைத்து நின்றோம்.
நாங்கள் வந்து ஆசிரியர் நியமன தேர்வுல வெற்றி பெற்று எட்டு மாதங்கள் ஆகிறது. இப்ப நாங்க எல்லாம் தனியார் பள்ளி வேலையே எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்க பார்த்த தனியார் பள்ளி பள்ளியிலெல்லாம் எங்களை வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. காரணம், நீங்க அரசு பணிக்கு தேர்வாயிட்டீங்க, நீங்க எப்ப வேணாலும் போயிருவீங்க, அப்ப மாணவர்களுடைய கல்வி பாதிக்கும், அதனால நீங்க வேலையை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க.
அதனால் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை அறிவிக்கிறோம்.
அதனால நாங்க எல்லாரும் இப்ப வேலை இல்லா பட்டதாரியா இருக்கோம். இப்ப எங்கள்ல பல பேர் வந்து வேலையே இல்லாம குடும்பம் நடத்த முடியாம கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
ஐயா, தினமும் உதயசூரியன் போது எங்களுக்கு ஏதாவது ஒரு விடியல் வரும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம்.
சில ஆசிரியர்கள் வந்து சென்ட்ரிங் வேலைக்கு போறாங்க, தக்காளி விக்கிறாங்க.
எங்களின் கனவை நினைவ நினைவாக்குங்கள் எங்கள் தமிழக முதல்வர் ஐயா ஐயா அவர்களே.
ஒரு ஒரு தந்தையா ஒரு ஆசிரியர் சொல்றாரு, தன்னுடைய குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்க என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்றாரு.
நன்றி, வணக்கம்.
ஒரு சிங்கிள் டீ குடிக்கிறதுக்கு நான் யோசனை பண்றேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வருது. இதோ இங்க இருக்காங்க சுதா மேடம், இவங்க.